Hello feathers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் லீவு. வீட்டில் கசின்ஸ் எல்லோரும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் வெளியே போகணும் வெளியே போகணுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் ஒரு சின்ன பிளான். எங்கே போகலான்னு பிளான் பண்ணும்போது பக்கத்தில் கிட்ட எங்கேனா போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குளிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே இடம் TADA தான். அதனால் என்ன பண்ணிட்டோம், சம்மரில் போயிட்டு தடாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஸோ அதுக்கு தான் பிளான் பண்ணி போய்கிட்டுருக்கோம். ஸோ நம்ம போயிட்டு எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Bye. So that's it guys. Almost வந்து நாங்கள் தடாக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். நாங்கள் பிளான் பண்ணதே மார்னிங் ஒரு 10 o'clock தான் பிளான் பண்ணோம். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பவே வந்து மணி 12 o'clock ஆயிடுச்சு. சென்னையிலேருந்து TADA வரத்துக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸ். நாங்கள் இடையில நின்று சாப்பிட்டுலாம் வரத்துக்கு டைம் ஆனதுனால ஒரு 3 ஹவர்ஸ் கால்குலேட் பண்ணிக்கிட்டோம்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரத்துக்கு ஒரு 2:30 3 ஆகிடுச்சு. ஆல்ரெடி நாங்கள் நெட்லேயுமே டைமிங் செக் பண்ணியிருந்தோம். 4 o'clock கூட க்ளோஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி. அதுக்கு முன்னாடியே நம்ம போகணுன்றதுனால இந்த ரஷ்அப் தான். ஸோ நீங்கள் யாருன்னா வந்து TADA வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ண வேண்டியது TADA ஃபால்ஸ்ன்னு போடக்கூடாது, ubbalamadugu waterfalls போடணும். அண்ட் சப்போஸ் நீங்கள் சென்னையிலேருந்து இதை பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து 80 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இந்த பிளேஸை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இதை விரும்பி வரக்கூடியவங்க இங்கே இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸும் அங்கே இருக்கக்கூடிய அந்த க்ளீன் கிளாஸ் லைக் வாட்டர் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்கும். ஏன்னா வாட்டர்ஸ் வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட் ரீஜன்ஸ்லேருந்து வர்றதுனால பயங்கர பெனிஃபிட்ஸ் வந்து ரிலேட்டட் டு ஸ்கின் ஃப்ரெஷனிங் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம இங்கே நேச்சுரலாகவே ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாட்டரோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். இந்த Falls வந்து நியர்பை ஃபாரஸ்ட் ரீஜன்லேருந்து வரதுனால நம்மளுக்கு இந்த பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது. முக்கியமாக என்ன ஃபாரஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்துலைய கோணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து தான் நமக்கு இது கிடைக்குது. நாங்கள் எந்த வேலையில் கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான பீக் சம்மர் இது. ஆக்சுவலாக சரியான வெயிலும் கூட. ஸோ இந்த வெயிலில் வாட்டரில் என்ஜாய் பண்ணுறது தான் கிளம்புனதே. பட் இங்கே Travel பண்ணி போகிறதே ஒரு பெரும் போராட்டமாச்சு. தம்பியும் ஹிமாலயனில் போனான் ஃப்ரண்ட்டில். ஸோ அவனுக்குமே வந்து ஒரு வாழ்வா சாவா போராட்டம் மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னான். ஸோ அந்த அளவுக்கு வெயில் ஹீட்டு உங்களுக்கே தெரியும் சம்மரில் ஆந்திரா எந்த அளவுக்கு வெயிலாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ போகிறதே வந்து ஒரு பெரிய போராட்டமாச்சு. அதனால தான் நின்று நின்று போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. ஸோ அங்கே போய் ரீச் ஆகி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிறதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. அதுலேயும் பெரிய போராட்டம். ஓரளவுக்கு அப்படியே Travel பண்ணி வந்துட்டோம். பெரும்பாலும் இந்த ரீஜனுக்கு வரக்கூடியவங்க ட்ரெக்கிங் கம் வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்க்காக வந்து வருவாங்க. முக்கியமாக நீங்கள் இந்த Waterfalls போகணும் அப்படின்னா கொஞ்சம் தூரம் வந்து வாக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வயசானவங்க வாக் பண்ண முடியாதவங்க இந்த பிளேஸ்க்கு வந்து வரமாட்டாங்க. பட் யங்ஸ்டர்ஸ் போன்றவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் இந்த பிளேஸ் வரதுக்கு ரீசன் என்னன்னா கொஞ்சம் ட்ரெக் பண்ணி போய் அந்த வாட்டர் ஃபால்ஸை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக ஆல்மோஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். உள்ள நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸோட எண்டை ரீச் பண்ணணும் அப்படின்னா. இல்லை அவ்வளோ தூரம் முடியாதவங்க இடையிலேயே வரக்கூடிய அந்த 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ட்ரெக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி அங்கே என்ட்ரன்ஸ் ரீஜன்லேயே வரக்கூடிய அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த சதர்ன் பார்ட் ஆஃப் ஆந்திரா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஃபால்ஸுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோனாக இருக்குது. நாகாலபுரம் வாட்டர் ஃபால்ஸாக இருக்கலாம், கோனா ஃபால்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய Falls இங்கே பார்க்க முடியும். அதில் சென்னையிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ரொம்ப நியர்பை இருக்கக்கூடியது இந்த TADA Falls தான். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் இந்த சிட்டிலேருந்து வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து இந்த ஃபால்ஸ்க்கு வராங்க. பார்க்கிங்க்கு ஒரு பெரிய போராட்டமாக போச்சு. ஸோ சரியான கூட்டம். நீங்கள் யாருன்னா சண்டே வந்து தடாக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் அந்த பிளானை வந்து யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா இங்கே அந்தளவுக்கு வந்து வீக்கெண்டில் கூட்டம் வருது. ஸோ நிறைய பேர் வந்து தடாக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வாட்டரோட குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்கிறதுனால, ஸோ அதோட பெனிஃபிட்ஸை வந்து ஃபீல் பண்ணதுனால நிறைய பேர் வராங்க நியர்பை ரீஜன்ஸ்லேருந்து. ஈவன் பஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லாங்லேருந்துலாம் நிறைய பேர் வந்துருந்ததை நம்ம இங்கே பார்க்க முடியும். ஸோ அந்தளவுக்கு கூட்டத்தை வந்து நீங்களே பார்க்குறீங்க. ஸோ எல்லா இடங்களும், அதாவது பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வந்து வச்சுருக்காங்க இங்கே தடாவில். ஆனால் அதெல்லாமே வந்து ஃபில் ஆகி நம்ம அந்த தடாக்கு என்ட்ராகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோட்ஸ்லேயே வந்து ஃபுல்லாக பார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வெஹிக்கிள்ஸ் இங்கே நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம காரை வந்து ஒரு வழியாக பார்க் பண்ணிவிட்டு போகிறதுக்கே வந்து 4:30 மேலே ஆகிடுச்சு. ஏன்னா என்ட்ரன்ஸில் க்ளோஸ்ன்னு சொன்னால் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலர்ட் தான் பண்ணார், நீங்கள் போயிட்டு திரும்ப வேஸ்ட்டாக வர மாதிரி தான் இருக்குன்ட்டு. ஸோ ஆனால் வந்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி விட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு வழியாக காரையும் விட்டுட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பித்தோம். பாருங்கள் எவ்வளோ car பாருங்கள். ஸோ லைனாக காரை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இந்த வெயில்லையும் வந்து இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள். TADA அந்தளவுக்கு உண்மையாகவே ஒரு ஹைப்டு பிளேஸ் தான். ஸோ அந்த வாட்டர் அந்தளவுக்கு பெனிஃபிட்ஸ் உடையது. ஆனால் இவ்வளோ கூட்டம் போய் அந்த ஃபால்ஸில் இறங்கி குளித்து ஆட்டம் போட்டிருந்தா அந்த தண்ணி எப்படி இருக்குன்றது நான் இங்கேயே இமேஜின் பண்ணுறேன். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு மோசமான வாட்டர் குவாலிட்டியை தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நாங்கள் போக போகிறது ஒரு டேவோட எண்டில் போகிறோம். ஸோ நீங்கள் யாருன்னா எண்டில் வந்தீங்க, எண்டில் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல லெசனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் உள்ளே போய் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ubbalamadugu falls தான் நம்மளால் போகவே முடியும். ஆனால் அதுக்கு மேலே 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 4-5 Falls மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், உள்ள கூட்டம் ரொம்ப வழியிறது இதுலேயே தெரியுது. அவ்வளோ தூரம் நடக்க முடியாதவங்க, இப்போ தான் வந்தவங்க இங்கே என்ட்ரன்ஸ்லேயே ஓடக்கூடிய அந்த ஓடையிலேயே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்துட்டு எங்களுக்கு இன்னும் ஒரு பக்கம் பயம் வந்துச்சு, ஐயோ அவ்வளோ கூட்டம் இருக்க போதா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எல்லாம் அப்படியே வாசல்லையே கிடைக்கிற அந்த நீர் ஓடையில் வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
சரி, மனசு தளர வேணாம், நம்மளுக்கு நேரம் இருக்குது, நம்ம போவோம் அப்படின்ட்டு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் போகும்போது நிறைய பேர் வந்து கிளம்பி ரிட்டன் வந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அதுவே ஒரு பக்கம் பயம் இருந்துச்சு. அங்கே எங்கே உள்ளே இருக்கக்கூடிய லோக்கல் ஃபாரஸ்ட் கார்ட்ஸ் வந்து அப்படியே நம்மளை கிளப்பி அனுப்பிச்சிட போகிறாங்க, வந்தது வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ட்டு ஒரு பயத்திலே தான் போயிட்டுருந்தோம். வெயில் சொல்லவே வேணாம், சரியான வெயில், மண்டை உச்சிக்கு கொளுத்துற வெயில். தண்ணி தாகம் ஒரு பக்கம் செம்ம பீக்கில் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வெயிலில் நடக்க சுத்தமாக முடியல. ஸோ இதெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு ரீச் ஆகி வந்து பார்த்தா
என்னடா இது காலியாக வர கூட்டம் மாதிரியே தெரியலையேடா. இப்படி வா, இப்படி வா, இப்படி போகணும். வீடியோ வீடியோ போட்டோ இல்லை.
எங்களுக்கு பெரிய ஷாக் என்னென்னா, TADA இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம், ஏர்லி மார்னிங் வந்திருக்கோம். நம்ம யூடியூப் சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக அது இன்ஸ்டாவில் 3 மில்லியன் வியூஸ் மேலே போன ஒரு வீடியோ அது. அதில் எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ காலியாக, ஸோ அந்த தடாவோட நேச்சுரல் பியூட்டியை அப்படியே வந்து நாங்கள் காட்டியிருப்போம் அந்த வீடியோவில். ஸோ அந்த இதுக்கும் இந்த வாட்ரு இந்த ஜோனுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயற்கை கொடுத்த அந்த கிஃப்டை எப்படிலாம் வந்து ஓவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கிறத நம்ம இதிலே தெரிஞ்சிருக்கோம். ஸோ இங்கே வந்து குளிக்கிறது, நம்ம அழகாக என்ஜாய் பண்ணுறது, இது வந்து என்னோட கன்சர்ன் கிடையாது. இது நம்ம வரத்துக்கு தான் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றது பீப்புள் என்ஜாய் பண்ணுறதுக்காக, நம்ம அந்த இயற்கையை கொடுத்துருக்கூடிய அந்த கிஃப்ட்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இருக்குது. ஸோ அதில் நமக்கு எந்த கன்சர்னும் இல்லை. ஆனால் இங்கே வந்து சாப்பிட்றது, பிளாஸ்டிக்ஸை போடுறது, குப்பையை போடுறது, ஸோ எங்கே சுற்றி பார்த்தாலுமே வந்து ஒரு மாதிரி அன்ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி இந்த பிளேஸ் வந்து மாறினதை நம்ம இங்கே பார்க்க முடியும். நம்ம எவ்வளவோ ரீல்ஸு பார்த்துருப்போம். ஸோ நிறைய விலங்குகள் வந்து பிளாஸ்டிக் பேக்கெட்டை வந்து சாப்பிட்றது, பிளாஸ்டிக் பாட்டில்ஸை வந்து கடிக்கிறதெல்லாம் நம்ம ரீல்ஸில் பார்த்துருப்போம். ஸோ ஒரு அழகான ரீல் ஒன்று இருக்கும், டைகர் கூட அதோட வாயில் அந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து கவிட்டு போகிற மாதிரி. ஸோ அதெல்லாமே பார்த்தோம். இந்த கொடுமைகளை நம்ம பார்க்கும்போது சரி, இதெல்லாமே வந்து ஒரு சஸ்டைனபிள் டூரிசம்க்கான ஒரு அடையாளமாக இல்லை அப்படின்றதான் வந்து எங்களுக்கு தோணுச்சு. கொஞ்சோண்டு உள்ளே நடந்த உடனே கொஞ்சம் இடம் கிடச்ச உடனே ஸோ நாங்கள் அதில் இறங்கி குளிக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். ஸோ இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
ஏய் இவனை புரிய, இவனை தண்ணிக்குள்ள மூழ்கிட போறேன்டா.
அத்தை கடத்துல, அத்தை கடத்துல, அந்த கடத்துல, கடத்துல, கடத்துல.
சரி இங்க பாரு. ஹே.
எங்க டாடா சொல்லு, டாடா சொல்லு, எங்க அத்தை டாடா சொல்லு, ஏ அத்தை டாடா சொல்லு.
ஒரு 1 hour 1 hour 15 minutes மாதிரி வாக்கில் நாங்கள் குளிச்சிருப்போம். ஸோ தண்ணி பயங்கர கலங்கலாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம வீக்கெண்டில் வந்தால் இதுதான் நிலமை போல இருக்குது அப்படின்ற மாதிரி கடைசியில் ஒரு பக்கம் ஆச்சு. இதுக்கு ப்ராப்பராக வந்து வெளியே டிக்கெட் ப்ரைஸ் அப்படின்றது கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா குப்பையை போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மானிட்டர் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறத தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ அங்கங்கே வந்து வேஸ்ட் போகிறதுக்கு ப்ராப்பராக பின்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கலாம். வெளியவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்ட்ஸ் வந்து பிளாஸ்டிக்ஸை செக் பண்ணுறாங்க, வாட்டர் பாட்டில்ஸ் செக் பண்ணுறாங்க, உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ப்ராப்பராக அதை வந்து இன்னும் கொஞ்சம் மானிட்டர் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா வெளியே செக் பண்ணி உள்ளே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பிளாஸ்டிக்ஸு, அவ்வளோ வாட்டர் பாட்டில்ஸு. ஸோ நாங்கள் லாஸ்ட்டாக வந்து தடால இருந்து கிளம்புனது நாங்கள் தான். ஏன்னா லாஸ்ட்டாக இருட்டுச்சு ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எடுத்த வீடியோ அது. இங்கே பாருங்கள், மக்கள்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் எவ்வளோ பிளாஸ்டிக் குப்பை பாருங்கள், அங்கங்கே வாட்டர் பாட்டில்ஸ் மிதக்குது. இப்போ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஆள் வருவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டு தான். ஸோ ஏன்னா இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து இவ்வளோ குப்பை இருக்குது அப்படின்னா இன்னும் உள்ளே கொஞ்சம் தூரம் போய் நடந்து போய் அங்கேயும் வந்து Falls இருக்குது, அங்கேயும் நிறைய வாட்டர் ஸ்டாக்னன்ட் ரீஜன்ஸ் இருக்குது. ஸோ அங்கே சப்போஸ் பிளாஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதெல்லாம் யார் க்ளீன் பண்ணுவா அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இங்கே இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு எங்கே பார்த்தாலுமே வந்து பிளாஸ்டிக்ஸு, food பேக்கெட்ஸு. ஸோ இங்கே வந்து மக்கள் சாப்பிட்றாங்க, சரி ஓகே, ஆனால் அதை திரும்ப எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து இங்கே நாங்கள் ஒரு நெகட்டிவாக நோட்டீஸ் பண்ணோம். ஸோ இதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்றதே வந்து தெரியல. சப்போஸ் இது இந்த TADA மேனேஜ்மெண்ட் இதை பார்க்குறாங்க, இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாகவே நாங்கள் வைக்கிறோம். இதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்றத க்ரியேட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் நிறைய ரெவன்யூ கலெக்ஷன்ஸ் வந்து இதில் நீங்கள் பார்க்குறீங்க. ஆஸ் அ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக ஸோ ஒரு ரெகுலேட்டட் டூரிசமை வந்து மேனேஜ் பண்ணுறதும் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா தான் பீப்புளுக்கு இந்த அவேர்னஸ் அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கொஞ்சம் நம்ம ரூல்ஸை ஸ்ட்ரிஞ்சன் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி ஈஸி டூரிசம்னால இருக்கக்கூடிய வாட்டர் பாடிஸ், இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி, அதர் வைல்ட் அனிமல்ஸ் எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத இங்கே நான் பதிவு பண்ணுறேன். ஸோ இதை முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சப்போஸ் இதை மற்ற மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோஸை பார்க்குறீங்க, நீங்களும் TADA வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ஸோ தாராளமாக நம்ம எல்லாருமே போகலாம். ஒரு நல்ல சில் பண்ணக்கூடிய ஸ்பாட் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ரெஸ்பான்சிபிள் லிவிங் பீப்புளாக வந்து நம்ம இந்த பூமியில் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஸோ நம்ம என்னென்ன பிளாஸ்டிக்ஸ் எடுத்துகிட்டு போனாலும், வாட்டர் பாட்டில்ஸை தண்ணி குடித்தாலும், பேக்கெட் ஐட்டம்ஸை சாப்பிட்டாலும் ஸோ அதோட வேஸ்ட்டை மட்டும் நம்ம ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக இது ஒரு நல்ல சர்வீஸ் நம்ம இந்த நேச்சருக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்மளோட பிளேசஸை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு என்ன தான் கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பீப்புள்ஸை வச்சாலும் இவ்வளோ பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது டெஃபினட்டாக அவங்களால முடியாத ஒரு விஷயந்தான். ஸோ பீப்புளாக நம்மளே வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன சேஞ்ச் அப்படின்றது டெஃபினட்டாக நாளைக்கு நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இந்த பிளேஸை நம்ம எப்படி என்ஜாய் பண்ணமோ அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
Very worst experience.
Very bad.
So that's it guys. நாங்கள் வந்தோம். வந்ததுக்கு எங்கள் பாட்டுக்கு நாங்கள் தண்ணியில் இறங்கி ஓரளவு என்ஜாய் பண்ணோம்.
கூப்பிட்றாங்க போய் கோபுரம்.
சத்தியமா சம்மரில் மட்டும் பிளான் பண்ணிடாதீங்க தடாக்கு, ஒஸ்ட்டு.
காய்ஸ் முடிஞ்சிச்சு, குளிச்சாச்சு. ஸோ டைம் இப்போது வந்து டைம் என்னடா?
Almost 6 o'clock.
6 o'clock இருக்கும். நாங்கள் TADA முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு திங், நாங்கள் வந்து இதை சம்மரில் பிளான் பண்ணது. ஆல்ரெடி வின்டரில் நாங்கள் ஒரு தடவை வந்திருக்கோம். சரி சம்மரில் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு வந்திருக்கோம். பட் ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய ஹீட் வேவ் அலர்ட்னால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீஹைட்ரேட் ஆனது பாடி, ரொம்ப தூரம் நடக்க முடியல. அண்ட் வாட்டர் குவாலிட்டி ரொம்ப புவர், ரொம்ப ஓவர் க்ரௌடு, முன்ன மாதிரி கிடையாது. ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி நான் இந்த TADA வந்திருக்கேன். ஸோ அப்போது வந்து கம்ப்ளீட்டாக காலியாக இருக்கும். ஸோ நல்லா fun பண்ணுவோம். பட் இப்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி முடியல. முக்கியமாக வந்து நீங்கள் வீக் எண்டில் பிளான் பண்ணிடவே பண்ணாதீங்க, ஹாலிடேஸில் பண்ணாதீங்க. ஒரு நாள் ஆஃபீஸ் லீவ் போட்டாவது வீக் டேஸில் வந்துடுங்க. அது நம்மளுக்கு சேஃபு அண்ட் நல்லா fun பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ஆஃபீஸ் எப்படிமா இருந்துச்சு? தண்ணியில் எப்படிமா குளிச்சிங்க? நல்லா குளிச்சிங்களா? நல்லா குளிச்சா நாங்கள். நல்லா பையன் ஆட்டோ போட்டான் தண்ணியில். ஏன்னா தண்ணி கொஞ்சம் புவராக இருந்ததுனால ஸோ எங்களால் ரொம்ப நேரம் இருக்க முடியல தண்ணியில்.
மேலே போகலாண்ணா.
பிங்கெல்லாம் தமிழ்நாட்டுல இல்ல.
அவங்களே vlog தான் எடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்குள்ளே மேலே போக பிளான் பண்ணுறியா வாஃபிக்?
என்னால் முடியலன்ற இருக்கிற வீட்டெல்லாம் என் மேலே தூக்கி வச்சுட்டேன்.
இங்க தமிழ்நாட்டுல இல்லையா? யாரா சொன்னா?
நான்
சாப்பிட ஏதாவது கொடுத்தா அது வரும்டா. ஏய் அங்க செல்ஃபி எடுத்துட்டு போலாம்டா.
காய்ஸ் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் காய்ஸ், ஒரு ஈக்கா கையில் தடால. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா தான் இருக்குது காய்ஸ்.
காருக்குள்ளலாம் வந்து தின்னோம். வளர்க்கலாமா அது?
இருக்காடா? இருக்கா? நம்ம அந்த என்ட்ரன்ஸ் ரிவர் பாருங்கள் எப்படி இருக்குது, செம்ம இருட்டு.
கொஞ்சம் பேர் இல்லை, யாருமே இல்லையா?
இல்லை இல்லை அங்கிள், லாஸ்ட்டு.
லாஸ்டா உங்களாலும் வரணும் ஒரு 10 பேர் வரலையா?
வரல அங்கிள்.
இந்த இருட்டுலேயும் வந்து ஒரே ஒரு நபர் மட்டும் இங்கே குளிச்சுட்டு இருந்தார். ஸோ அதுதான் எங்களுக்கு ஒரு fun ஆகிடுச்சு. பாருங்கள், செம்ம இருட்டாயிடுச்சு. அவர் கேட்குற வேறு, உள்ளே யாருன்னா இருக்காங்களா வேறு அப்படின்ட்டு. இல்லை இல்லை நாங்கள் தான் லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வெளியே வரோம்.
ஸோ அவ்வளோதான் தடாவோட ஒரு விசித்திரமான பார்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ car எடுத்துட்டான். ஸோ நானும் bike எடுத்துட்டேன். நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், சுற்றி இருட்டு. ஸோ இது உங்களுக்கு TADA vlog video தான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பார்த்தோன்னே எங்களுக்கு vlog பண்ணவே மைண்ட் இல்லை.
கொஞ்சம் மேலே தூக்கி ஏறு.
ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு காட்டுறது தான் வந்து எங்களுக்கு ஒரு ப்ரைமரி கன்சர்னாக இருந்துச்சு.
என்னடா ஒரு பக்கமாக சாயுது.
அதை தான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு தோணுச்சு. கடைசியில் இது vlog video மாதிரியே போகல.
ஆமாண்டா,
ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையாகவே வந்து ஒரு நல்ல vlog வீடியோவாக நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
இல்லை லைட் ஆஃப் பண்ணிச்சு சனியை.
எப்போவுமே வந்து TADA பக்கத்தில் ஒரு பானிபூரி கடை இருக்கும். ஸோ அந்த கடையை சின்னதாக பானிபூரி மட்டும் சாப்பிட்டுட்டு ஸோ ஒரு வீட்டுக்கு ரிட்டன் ஆகிற மாதிரி தான் பிளானு. ஸோ நீங்கள் யாருன்னா TADA வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம், வீக்கெண்டில் தயவு செஞ்சு பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா தார தாரையாக கூட்டம் அப்படின்றது TADA முழுக்க நிறைஞ்சிருக்கும். ஸோ பஸ்லேருந்துலாம் பஸ்ஸாலாம் வந்துச்சு தடாக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்தளவுக்கு வந்து இதை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்னா நிறைய டூரிஸ்டர்ஸ் வர்றதுனால. பட் நீங்கள் பெட்டர் லீவு போட்டாவது நீங்கள் வீக் டேயில் பிளான் பண்ணி வந்துடுங்க. உண்மையான தடாவை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா. ஸோ அந்த வீடியோ அந்த ரீலும் உங்களுக்கு நாங்கள் இதில் லிங்க் பண்ணுறோம், அதை பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும் தடாவை. ஸோ நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு fun பண்ணிட்டு போங்க. So that's it guys. So இன்னொரு ஒரு வீடியோவில் vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஸ்டே டியூன் வித் அஸ், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய vlogsல நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். So that's it guys. See you in another video. Thank you.